நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் கூடுதலாக ஒன்பதாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் உயர்வு, பென்ஷனர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இந்த அறிவிப்பின் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் கூடுதலாக முன்பு வழங்கப்பட்டுள்ள பென்ஷன் தொகையை விட கூடுதலாக ஒன்பதாயிரம் ரூபாய் பெற முடியும், அதன் அடிப்படையில் தற்போது எவ்வளவு கூடுதல் ஓய்வூதியம் அறிவிக்கப்பட்டுள்ளது, இந்த அறிவிப்பின் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் பயன்பெற முடியும், இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது, எதன் அடிப்படையில் இந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூட எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசுகள் பென்ஷன் பெறும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது கூடுதல் ஓய்வூதியம், அதிக பென்ஷன் வழங்குவது பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் இந்த சலுகைகளை பெறுவதற்கு நிபந்தனைகளையும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள கூடுதல் ஒன்பதாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் யாருக்கு கிடைக்கும், இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் பயன்பெற முடியும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். பத்திரிகையாளர்களுக்கான ஓய்வூதியத்தை பதினைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். பீகாரில் பத்திரிகையாளர்களுக்கான ஓய்வூதியம் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்ட நிலையில் இனி கூடுதலாக பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் பத்திரிகையாளர்களுக்கான ஓய்வூதியத்தை பதினைந்தாயிரம் ரூபாய் உயர்த்தி மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். பீகார் பத்திரிகையாளர் சம்மன் பென்ஷன் திட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதாவது பீகாரில் வந்து பார்த்திங்கன்னா பத்திரகார் சம்மன் பென்ஷன் திட்டத்தின் அடிப்படையில் இந்த ஓய்வூதிய உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியான பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் இதுநாள் வரை வழங்கப்பட்ட ரூபாய் ஆறாயிரத்துடன் கூடுதலாக ஒன்பதாயிரம் ரூபாய் சேர்த்து இனி பதினைந்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பீகார் பத்திரகார் சம்மான் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் தகுதி உள்ள அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் ரூபாய் ஆறாயிரத்திற்கு பதிலாக ரூபாய் பதினைந்தாயிரம் மாதாந்திர ஓய்வூதியம் வழங்க துறைக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தெரிவித்துள்ளார். பத்திரிகையாளர்கள் ஜனநாயகத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். அவர்கள் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் மற்றும் சமூக வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டுள்ளனர். பத்திரிகையாளர்கள் தங்கள் பணியை பாரபட்சமின்றி செய்யவும் ஓய்வுக்கு பிறகு கண்ணியத்துடன் வாழவும் ஆரம்பத்திலேயே அவர்களின் வசதிகளை நாங்கள் கவனித்து வருகிறோம் என தெரிவித்துள்ளார். அதே பதிவில் இந்த திட்டத்தின் கீழ் நிதி உதவி பெற்று வரும் பத்திரிகையாளர்கள் உயிரிழந்துவிட்டால் அவரது மனைவிக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் ரூபாய் மூவாயிரம் என்ற உதவித்தொகைக்கு பதிலாக ரூபாய் பத்தாயிரம் வழங்கவும் அதிக அதிகாரிகளுக்கு வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளதாக பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார்.
எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி வாக்காளர்களை கவனத்தில் வாக்காளர்களை கருத்தில் கொண்டு பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் பல நலத்திட்டங்களை அறிவித்து வருகிறார். முன்னதாக வீட்டு பயன்பாட்டிற்கான முதல் நூற்றி இருபத்தி ஐந்து யூனிட் மின்சாரத்திற்கு இனி கட்டணமே வசூலிக்கப்படாது என அண்மையில் அறிவித்தார். இலவச மின்சாரத்தின் நிதி தாக்கத்தை குறைக்க வீட்டின் கூரை மீது பொருத்தப்படும் சூரிய மின் தகடுகள் மற்றும் தொடர்புடைய உபகரணங்களுக்கு மத்திய அரசு உதவியுடன் ஐம்பது சதவீதம் மானியம் வழங்கப்படும் என்றும் உறுதியளித்தார். இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியதாரர்களுக்கு பத்திரிகை அது பீகார் முதலமைச்சர் வந்து நிதிஷ்குமார் வந்து இந்த ஓய்வூதிய உயர்வை அறிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலமாக முன்பு வழங்கப்பட்ட ஆறாயிரம் ரூபாயுடன் கூடுதலாக ஒன்பதாயிரம் சேர்த்து வழங்கப்படும் எனவும், இதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து ஓய்வூதியமாக பெறுவதற்கான வழிமுறைகளை பின்பற்ற வழிமுறைகள் வந்து வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அறிவிப்புகள் பற்றி, தகவல்கள் பற்றி, உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வெறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.